அதே ஆசை அவங்களுக்கும் இருக்கும், அவங்க குடும்பத்தாருக்கும் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதை எதுக்காக முகஸ்துதிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ நான் சொல்லல. அல்ஹம்துலில்லாஹ், எங்கேயும் நான் போ போனோம்னா உங்க மக தக்கியா நல்லா இருக்காங்களான்னு ஒரு சில பேர் என்கிட்ட கேட்பாங்க. அதை கேட்கும்போது எனக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு ஆலிமா தஜ்வீத் மஹ்ரஜை வடிகட்டி கொடுக்குறவங்க, வடிகட்டுறது மட்டும் இல்ல, அல்லாஹு அக்பர், அதிக அதிகமா வடிகட்டுவாங்க. அப்படிப்பட்டவங்களை ஒரு மகன்னு சொல்லும் போது அது ஒரு நம்மளுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ்னு தானே அது தோணும். அந்த அடிப்படையில அல்லாஹ் தஆலா இந்த உறவை கடைசி வரைக்கும் அல்லாஹ் தஆலா தந்திருப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர் பயான்ல பல விஷயங்கள் அல்லாஹ் தஆலா நம்ம சொல்ல வச்சிருக்கான், கேட்க வச்சிருக்கான், சொன்னபடியும் கேட்டபடியும் வாழவும் வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இதைத்தான் நம்ம அதுக்கு மேல புகழக்கூடிய வார்த்தையே எதுவும் இல்லை. அந்த அல்ஹம்துலில்லாஹ்வுடைய சிறப்பை பத்தி சில விஷயங்களை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வந்து அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் அதை பத்தி ஆலிமா பேசிட்டாங்க. இப்ப அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு என்னெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு சுட்டி காட்டி இருக்கான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு முன்மாதிரியாக காட்டி கொடுத்திருக்காங்க. சஹாபாக்கள் வாழ்ந்திருக்காங்க, சஹாபா பெண்மணிகள் எப்படி பேணி இருக்காங்க, அந்த அல்ஹம்துலில்லாஹ்வை நாம எப்படி உச்சரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா நினைவு தரக்கூடிய விஷயங்களை உங்கள்கிட்ட பகிரவும், உங்க நினைவுல அதை நிறுத்தி அமலாக செய்யவும் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன். குர்ஆன்ல முதல் அத்தியாயமே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தஆலாவுடைய முதல் அந்த குர்ஆனுடைய முதல் அத்தியாயத்துல முதல் வார்த்தையே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆன்ல சில இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் தெரியும். சூரத்துல் ஃபாத்திஹா, சூரா அன்ஆம், சூரா ஃபாத்தி, அப்புறம் காவு சூரா, அப்புறம் சரி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது ஒரு தூண்டுதலுக்கு தான். சூரத்துல் ஃபா அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்கள் எத்தனை அப்படின்னு நம்ம கேட்டோம். ஏன்னா ஆலிமா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, கேள்வி கேட்காதீங்கம்மா, இது வந்து பயான் தான், கிளாஸ் இல்லை அப்படின்னு இருக்காங்க. அதனால கேள்வி எனக்கு கொஞ்சம் குறைச்சு குறைச்சு கொண்டுட்டு வந்துட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில அல்லாஹ் தஆலா புகழக்கூடிய வார்த்தைகளை உச்சமான வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்ஹம்துலில்லாஹ்வை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில தான் நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அவங்களுடைய சந்ததியில தான் இஸ்காக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்படி வந்து அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில தான் வர்றாங்க. இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக புகழ்ந்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டி முடிச்சுட்டு துவா கேட்கிறாங்க இல்லையா? அந்த அந்த துவாக்களுடைய வரிசைகளை எல்லாம் இங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் மட்டும்தான் அதுல இருக்கும். அப்ப நம்ம ஒரு வே எந்த ஒரு வேலை ஆரம்பிச்சாலும், ஏன் நம்ம இப்ப அடுப்படிகளில் உள்ள ராணிகள் தான் நம்மெல்லாம், கிச்சன் ராணிகள் தானே நம்மளுக்கு சனவே, அப்படித்தானே? எல்லாரும் அடுப்படிக்கு போற பழக்கம் இருக்கா? சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அடுப்படியில போய் நம்ம வேலையை முடிச்சிட்டு வெளியே வரும்போது ஒரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நம்ம சொல்லும் போது நம்மள அல்லாஹ் இவ்வளவு வேலை பார்க்க வச்சானே, அந்த வேலையில எந்த இடையூறும் வராம, ஒரு கத்திக்க வெட்டாம, ஒரு நெருப்பு நம்மளை சுடாம, அந்த உணவை ஒரு ருசியான உணவாக அல்லாஹ் தஆலா தயாரிக்கக்கூடிய வல்லமையை அல்லாஹ் கொடுத்திருக்கானே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது ராபியத்து பஸ்ரியாமா அவர்களுடைய வரலாற்று நூல்ல எழுதியிருக்காங்க, காபத்துல்லாவை கட்டி முடித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை இந்த இந்த துவாவின் மூலமா பெண்களிடம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறாங்கிறாரு. சுபஹானல்லாஹ். எத்தனை பேர் அடுப்படியில இருந்து வரையில நம்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றோம். வேர்வையா இருக்கு, வேலையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் வேலை ஓயுது இல்லை, இதுதான் வேலையா? நம் சடையத்தே தேவையில்லை, நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற டியூட்டி அதுதான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். நம் கேட்டதை விட அல்லாஹ் என்ன செய்யறான், தரக்கூடிய நேரங்களையும் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்திருக்கான். நம்ம காலையில முழிச்ச உடனே சொல்ற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மட்டும்தான் புகழ்ந்து எந்திரிச்சு உட்கார்றோம். தூக்கத்தை கொடுத்த அல்லாஹ், தூங்கும் போது எந்த விதமான இடையூறுகளும் இல்லாம அல்லாஹ் காத்த அல்லாஹ், தூங்கும் போது ரூஹு பிரியாம அல்லாஹ் காப்பாத்துன அல்லாஹ், திரும்ப முழிக்க வச்சு உன்னை புகழ வைக்கிறதுக்கு இந்த நாக்கு கொடுத்திருக்கியே. இதை கூறு முகமா தான் நம்ம என்ன செய்யறோம், தூங்கி முழிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம். ஆனா சில பேர் என்ன செஞ்சிடறோம், மணியை பார்ப்போம், மணி என்ன நேரம் ஆகுது, இன்னும் எந்திரிக்கலையா, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை நம்ம எழுப்பி விடுறது எப்படி எந்திரிப்போம், இந்த வார்த்தைகளை சொல்லி எந்திரிக்கக்கூடிய பெண்களும் இருக்கும். அதை விட நம்ம முழிக்கும் போதே அல்ஹம்துலில்லாஹி இல்லதி நம்ம சொல்லி முழிக்கும் போது அல்லாஹு தாலா என்ன புகழ்ந்து கொண்டே என் அடியான் எழுந்துட்டான், இவனுக்கு எந்த சிரமங்களும் கொடுத்துடாதீங்கன்னு மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் ஆணையிடுறான். சுபஹானல்லாஹ். அப்ப அந்த அல்ஹம்துலில்லாஹ்வை நம்ம எந்த அளவுக்கு உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தர தரும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாம தர தாமதமானாலும் ஏதாவது ஒரு கோரிக்கை வைப்போம். அல்லாட்ட கோரிக்கை ஒண்ணு ரெண்டா வைக்கிறோம், பல பல கோரிக்கைகள் வைக்கிறோம், அது தாமதமாகுது. அப்ப கூட நம்ம அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும் போது ரப்புல் ஆலமீன் சொல்றானா, சுப்ஹானல்லாஹ், மலக்குகளை பார்த்து சொல்றானா, என்னுடைய அடியான் நான் தர தாமதமானாலும் என்னை புகழ்வதில் முந்திக் கொண்டான். சுப்ஹானல்லாஹ், ஹதீஸ் குதிசில உள்ளது. தர தாமதம் ஆகுது, ஆனாலும் என்னை புகழ்றதுல என்னுடைய அடியான் முந்திக் முந்திக்கிட்டான் அப்படின்னு அல்லாஹு தாலா மலக்குமார்கள்ட்ட பெருமை பாராட்டுறானா. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம எந்த அளவுல நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு தரக்கூடியது எல்லாம் அல்லாஹ் தந்தே தீருவான். சில நேரங்கள்ல சில விஷயங்களை நம்மளுக்கு தாமதம் ஆகும். அது எல்லாம் உலகங்கிறது எல்லாம் தானே கலந்தது தானே. துன்பம் இன்பம் வருவது தடையாக இருக்கும், பெறுவது தடையாக இருக்கும், பெற்று வளர்க்கும் போது தடையாக இருக்கும், எவ்வளவோ விஷயங்கள் வரும் அதுல. அப்படி எல்லாத்துக்குமே ரப்புல் ஆலமீன் ஒரு காரணம் இல்லாம தாமதிக்க மாட்டான் அப்படின்னு உள்ளத்துல கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு காலங்களாக அல்லாட்ட குழந்தை வரத்துக்காக கேட்டாங்க. கேட்டுட்டு என்ன செஞ்சாங்க, அவங்களே நினைச்சிட்டாங்க நம்ம வயசாகி போச்சு, இனிமே எங்க குழந்தை பிறப்போம். அந்த எண்ணம் அவங்களுக்கு உள்ள வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தர்றேங்கிறான். இப்ப என்ன செய்யறாங்க, அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாங்க. அந்த அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரசிச்சதுனால எந்த நபிக்குமே கொடுக்காத ஒரு வார்த்தை, உங்களுக்கு நன்மாராயம் குழந்தை தரக்கூடிய ஒரு குழந்தையை தருகிறோம், அதை ஒரு நபியாக யஹ்யா என்று பேர் வச்சே அல்லாஹ் கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப தாமதம் ஆனாலும் கிடைச்சது எவ்வளவு பெரிய வெற்றி. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய துவாவுல எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ், எல்லா விஷயத்திலையுமே எல்லா விஷயத்திலையுமே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சொன்னதுனால அல்லாஹ் தஆலா அவங்களை எப்படி தந்தான், எப்படி ஆக்குனான், அவங்கள தன்னுடைய கலீலாக ஆக்கி கொண்டான். நம்ம கூடுமான வரைக்கும் நம்ம மனசுகளை ஒருநிலைப்படுத்துவதற்கு நம் கூறக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் சொன்னாலும் போதும். ஆனா ரப்பில் ஆலமீன் சொல்லும் போது ஒரு ஆயத்து ஓதுன நன்மையை நம்மளுக்கு அல்லாஹ் தர்றான். ஒரு ஆயத்து ஓதுனது இப்ப சொன்னாங்க இல்லையா ஆலிமா, ஒரு நாளைக்கு ஒரு ஆயத்து மனனம் செஞ்சா கூட அது உங்களுக்கு அதிகமான நன்மையை தரும், நம்ம மனனம் செஞ்சிடலாம் சூறா கலண்டாங்க இல்லையா. அந்த அடிப்படையில ஒரு ஆயத்தை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஓதுன நன்மை கிடைக்கும்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லலாம். நம்ம அதுக்கு எப்படி சொல்லணும்னு ஹாஜி மடக்கு செய்து பேசி பார்த்தோம்னா தெரியும். சாப்பிட்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சாப்பிடுறீங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதை தவிர அவங்கள்ட்ட இருந்து அடுத்த வார்த்தை நம்ம கேட்க முடியாது.
அது அது ஒரு நம்மளுக்கு ஒரு இந்த உரிப்பா எல்லாம் கொடுத்துருக்கானே அந்த ரப்புல் ஆலமீனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணும். அப்ப அந்த அடிப்படையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி பீடத்துக்கு அவங்க வரல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான் அரசரா இருக்காங்க. இப்ப என்ன செய்யறாங்க, ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு, குர்ஆன் கூறக்கூடிய வசனங்கள் தான் அது. ஒரு கேஸ் வருது அவங்களுக்கு. அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க போங்க. அந்த அந்த பெண்மணி வந்து சொல்றாங்க, அவங்க காத்துட்ட வந்து என்ன சொல்றாங்க, காற்று மேல புகார் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது தெரிஞ்ச வரலாறு தான், இருந்தாலும் அது கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன் ஞாபகம் ஊட்டுறதுக்காக வேண்டி. ஒரு பெண்மணி, அவங்களுக்கு நாலு பெண் மக்கள், கணவர் வந்து வேற ஊருக்கு போயிட்டாங்க. அந்த ஊருக்கு போனதுனால அவங்க வறுமையில அவங்க அகப்படக்கூடியது, உழைச்சு சாப்பிடக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப பசியோட இருக்காங்க. அப்ப பிள்ளைகளை மார்க்கப்பற்றோட வளர்க்கக்கூடிய அந்த பெண்மணி வீட்டுல இருந்து நீங்க அது அமல் செஞ்சுக்கிட்டு இருங்க, அதை கூட நான் போய் வெளியே வந்து மாவு திரிச்சு கொடுத்து மாவு வாங்கிட்டு வரேன் கூலியாக, அதை கொண்டு நம்ம உணவு சமைக்கலாம்னு போய் ஒவ்வொரு வீடா போய் கேட்கிறாங்க. மாவு உங்களுக்கு திரிச்சு கொடுக்கட்டுமா, அப்பதான் திருகையில திரிக்கக்கூடியதுன்னு அப்படி கேட்க கேட்க என்ன செய்யறாங்க, ஒரே ஒரு வீட்டுல என்ன செய்யறாங்க, இந்த தொலி கோதுமையை அரைச்சு கொடுங்க, உங்களுக்கு இவ்வளவு மாவு தாரேங்கிறாங்க. சரின்னு அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, வேலை பார்த்துட்டு கொஞ்சம் மாவு கொடுக்குறாங்க. இந்த மாவை வாங்கிக்கிட்டு என்ன செய்யறாங்க, அந்த அம்மா தலையில வச்சு கொண்டுகிட்டு வர்றாங்க. வந்துகிட்டு இருக்கையில ஒரு காத்து அடிக்குது, அந்த காத்து இந்த மாவை அள்ளிட்டு போயிடுச்சு. அல்லாஹ் அக்பர். உழைச்சிட்டு அதுதான் உணவு, இப்ப கொண்டுட்டு போயிருச்சு. இப்ப அந்த தாய் என்ன செஞ்சிட்டாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அரசர் போய் புகார் கொடுக்கணும். யாரை பத்தி புகார் கொடுக்கணும்? காற்றை பத்தி புகார் கொடுக்கணும். இப்ப என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணி விறுவிறுன்னு வர்றாங்க. வந்து சொல்றாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, இந்த மாதிரி நான் இப்ப உழைச்சி கொண்டு வந்தேன், நீங்க காற்றுக்கெல்லாம் தானே அரசரா இருக்கீங்க, நீங்க இப்ப என்னுடைய மாவுக்கு என்ன, நான் உழைச்சது தானே, உண்மையா உழைச்சது, அதையும் காத்து அள்ளிட்டு போச்சு, எனக்கு அதுக்கு விளக்கம் வேணும். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, மற்ற காத்து அடிக்கும் மாவு பறக்கும், இது இயல்பு தானே, இதுக்கு என்ன நம்ம புகார் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நீங்க முப்பது தீனார் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு அது அதுக்குள்ள விஷயத்தை நீங்க பாத்துக்கங்கன்ட்டாங்க. இப்ப என்ன செய்யறாங்க, இந்த பெண்மணி வெளியே வர போறாங்க. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாசல்ல நிக்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி காத்துட்ட வந்து வரலாறு பெருசு, நான் சுருக்குறேன். இப்ப என்ன செய்யறாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, இல்ல நீங்க முப்பது வாங்கிட்டு போக கூடாது, முப்பது ரூபாய் வாங்கி, இப்ப ஒரு கணக்கு சொல்ல போனா முப்பது ரூபா முப்பது ரூபா வாங்கிட்டு போயிடலாம், நீங்க ஆரோக்கிய மாவு வாங்கிக்கலாம், ரொட்டி சுட்டு கொடுக்க திங்கமானா, அதனால என்ன செய்யுங்க, திருப்பி போய் அவங்ககிட்ட கேளுங்க, எனக்கு முப்பது ரூபா வேணாம், எனக்கு மாவு தான் வேணும்னு போய் கேளுங்க. திருப்பி அனுப்புனாங்க. இந்த பெண்மணி திரும்ப போறாங்க, அறுபதா வாங்கிக்கோங்கம்மா, அறுபது ரூபாயை வாங்கிக்கோங்க அப்படின்னு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்புறாங்க. இந்த அம்மா வந்து வர்றாங்க. இப்பவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் விட மாட்டேங்கிறாங்க, அறுபது ரூபா உங்களுக்கு வேணாம், திருப்பி போய் மாவை கேளுங்க. திரும்பவும் போறாங்க. இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, யாரு உங்களை திருப்பி திருப்பி அனுப்புறது? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, திருப்பி திருப்பி அனுப்புறது யாரு?
யாருன்னு கூப்பிட்டா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வந்தாங்க. கேக்குறாங்க, ஏம்மா நீ அனுப்புற? மகன் தானே, சின்ன பையன், ஏன் நீ அனுப்புற? அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மனிதர் இந்த இந்த தாய் கேட்டது என்ன? நியாயத்தை, நீதத்தை. நீங்க பைசாவை கொடுத்து அந்த நீதத்தை முதல்ல நிப்பாட்டுறது முறை இல்லை. அதுக்கு அவங்களுக்கு மாவுக்கு மாவை கொடுக்கணும், இல்லாட்டா அந்த காற்றை கூப்பிட்டு நீங்க விசாரிக்கணும். இந்த வார்த்தையை சொன்ன உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சுட்டாங்க?
சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சுட்டாங்க? அல்லாட்ட கேட்கிறாங்க. அல்லாட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அந்த காத்துக்கு பேரு பத்தான். அந்த காற்றுக்கு பேரு பத்தான்ங்கிற காற்று. அந்த காற்று காற்றுகளை பூரா பாக்குறாங்க. இந்த மா இந்த காற்று தான் மாவு அள்ளி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப அந்த காற்றை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்கிறாங்க, நீ எப்படி இந்த மாவை அள்ளிட்டு போன, என்ன காரணத்துக்காக எடுத்துட்டு போன? அல்லாஹ் சொன்னான் இந்த மாவை அள்ளி இந்த இடத்துல கொண்டு கொடுன்னு சொன்னா நான் அள்ளிட்டு போனேன், அதான் எனக்கு தெரியும் சொல்லிட்டாங்க. இப்ப அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த மாவை அள்ள சொன்ன காரணம் என்ன ரப்பே? கேட்ட உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த கணவர் இவங்க இவங்க கணவர் இருக்காங்கல்ல, இந்த கணவர் வெளி வெளியூருக்கு போயிருக்காங்க. வெளியூர் போன இடத்துல இந்த பிள்ளைகளையும் இந்த மா மனைவியும் சந்திக்க முடியல, பணம் அனுப்ப முடியல, வந்து போய் பார்க்க முடியல. இந்த சூழ்நிலையில இருந்துட்டு அவங்க பெரும் செல்வம் சம்பாதிக்கிறாங்க. ஹலாலான முறையில நன்மையை நாடி மட்டுமே இருந்துட்டு இப்ப செல்வங்களோட ஒரு கப்பல்ல வர்றாரு இந்த ஊருக்கு, இந்த பெண்மணியை பார்க்க. வரும்போது அந்த வந்த கப்பல்ல ஒரு ஓட்டை விழுந்தது. ஓட்டை விழுந்த உடனே என்ன செய்யும்? தண்ணி மேல வந்துரும், கப்பல் கவரக்கூடிய வாய்ப்பு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஹலாலான உழைப்பு உள்ள ஒரு பொருளை கொண்டு இந்த ஓட்டையை அடைங்கன்னு அல்லாஹ் தஆலா கட்டளை இடுறான். அப்ப இந்த பத்தான்ங்கிற மல மலக்கு, இந்த காற்று மலக்கு என்ன செஞ்சுறாங்க, இந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு மாவு தான் சரின்னு பார்க்கும்போது இந்த பெண்மணியுடைய மாவு தான் ஹலாலான மாவாக தெரியுது. அந்த நேரத்துல எவ்வளவோ பெண்மணிகள் இருந்திருப்பாங்க, எவ்வளவோ ஆண்கள் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய அந்த பொருள்லாம் ஹலாலா அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, இந்த மாவு மட்டும் தெரியுது. அதனால அள்ளிட்டு போய் அந்த ஓட்டையை அடைச்சு, இப்ப அந்த ஓட்டையை அடைச்சாச்சு. இப்ப அந்த கப்பல் வந்து ஒழுங்கா வருது. அப்ப அந்த கப்ப கப்பலுக்குள்ள இருந்த மக்கள்லாம் கப்பல் அலமாறுது இல்லையா, அப்ப அவங்க அவங்க அவங்கவுங்க நேர்ச்சி பண்ணிட்டாங்க. நம்ம நேர்ச்சி பண்றதுல ரொம்ப பெரிய ஆளா இருப்போமே. ஏ நேர்ச்சையெல்லாம் பண்ணின உடனே அந்த மாலுமியும் சொல்றாரு, இந்த கப்பல்ல இருப்பதில் மூணில் ஒரு பங்கு நான் அந்த அரசரிடம் ஒப்படைப்பேன், இந்த கப்பல் ஒழுங்கா போய் கரையேறிடுச்சுண்டா.
அப்படின்னு அல்லாட்ட நியத்து வச்சுட்டாரு. இப்ப கப்பல் வந்து கரையேறுது. இப்ப இந்த கப்பலை அடைச்சாச்சுன்னு சொன்ன உடனே இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லாரும் கடற்கரையில வந்து நிக்கிறாங்க. ஏதோ ஒரு கப்பல் வரணும், அந்த கப்பல்ல இந்த மாவு இருக்கான்னு பார்க்கணும். இந்த பெண்மணிக்கு விளக்கம் சொல்லணுமே. இப்ப இவங்க விட மாட்டேன்ட்டாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இதுக்குள்ள விளக்கம் தெரியாம நீங்க போகக்கூடாதுன்னு அந்த பெண்மணியை நிறுத்தி வச்சிருக்காங்களே. இப்போ அதே மாதிரி வருது, கப்பல் வருது. இப்ப இந்த பெண்மணியும் நிக்கிறாங்க. அதுல அந்த கப்பல்ல இருந்து இறங்கி வந்தவங்க பூரா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அரசர். அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்க, நான் இதை நேர்ந்துக்கிட்டேன், இந்த கப்பல் சரியா வந்துட்டேன், இதை அதனால உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்ட்டு பல பல தீனர்களை கொண்டாந்து குமிக்கிறாங்க. இப்ப மாலுமி இறங்கி வந்து என்ன செய்யறாரு, அவர் நேர்ந்துட்டாரு மூணுல ஒரு பங்கு கப்பல்ல வரக்கூடிய இதுல பூரா என்னென்ன மூணுல ஒரு பங்கு கொடுப்பேன்னு நேர்ந்துட்டாரு. அதனால அவர் வச்சிருந்ததுல மூணுல ஒரு பங்கு. இப்ப வந்து அவங்கள்ட்ட என்னடாண்டா செல்வங்கள் குமிஞ்சிருச்சு. இப்ப இந்த மனிதர் வந்தாங்க இல்லையா, இவர் நம்ம கணவர், இந்த மனைவியுடைய கணவர் தானே அதுல வந்திருக்காங்க. அந்த கணவருக்காக தான் அல்லாஹ் இவ்வளவு நடத்துறான். இந்த கணவன் மனைவி ஹலாலா இருந்ததுனாலதான் இவ்வளவு நடத்தி வர்றான். இப்ப என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அவர் அப்புறம் லாஸ்டா வந்து சொல்றாரு, நான் வந்து உழைச்சது அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் பல வருஷம் போய் ஊரை விட்டு போய் நான் பல வருஷம் சம்பாதிச்சேன். இந்த கூட்டத்துல மனைவியை அவர் பார்க்கல, பார்க்காம சொல்றாரு, நான் பல வருஷம் சம்பாதிச்சுட்டு வந்தேன், ஆனா என்னுடைய பொருள் இது இல்லை, என் மனைவிக்கு சொந்தமானது எல்லாமே. என் மனைவி விரும்பினால் உங்க பைத்துல் மால்ல நான் சேர்ப்பேன். அவங்க எல்லாரும் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல இவரு ஒரு பங்கை கொடுக்கணும் இல்லையா. இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து வச்சிருக்கிறது பூரா என் மனைவிக்கு சொந்தம், நானும் என் மனைவிக்கு தான் சொந்தம், அதனால என் மனைவி அனுமதி கொடுத்தா இதுல கொண்டாந்து உங்களுக்கு நான் தருவேன்னு அவர் சொல்றாரு. இந்த குரலை கேட்ட இந்த பெண்மணி இவ்வளவு நாளா என்ன செஞ்சாங்க, இவ்வளவு நேரமா யாருக்கோ ஏதோ நடக்குது, நம்மளுக்கு உள்ள நீதி மட்டும் கிடைச்சா போதுன்னு நின்றவங்க இந்த குர குரலை கேட்ட உடனே கணவருடைய குரல் கேட்டுருச்சுட்டு வேகமா வந்து கணவரை சந்திச்சு சலான்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்ங்கிறாங்க. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இந்த கடல் தண்ணி எவ்வளவு தூரம் அல்லாஹ் தஆலா ஊற்று வச்சிருக்கானோ, கடல் தண்ணிக்கு ஒரு அளவு இருக்கா, அதை எவ்வளவு தூரம் வச்சிருக்கானோ, எவ்வளவு நாளையில அந்த கடல் அலைகள் வீசிக்கொண்டு இருக்குதோ, கியாமத்து நாள் வரைக்கும் கடல் அளவு அடிச்சுக்கிட்டு தானே இருக்கும் இருக்குதோ, அது வரையிலும் நன்மை கொடுக்கக்கூடிய வார்த்தையை இந்த பெண்மணி உரைத்து விட்டாருண்டாங்களாம். சுபஹானல்லாஹ். என்ன வார்த்தைமா அந்த அம்மா சொன்னாங்க? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த நிகழ்வை ஏற்படுத்துறதுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காரணமா இருந்தாங்க இல்லையா? அல்லாஹ் என்ன செய்யறான், அரசராகக்கூடிய வாய்ப்பை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அந்த ஒரு அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு வேலையை பார்த்துட்டு பார்த்தீங்களா? அப்ப நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்றோம் அப்படின்னு முதல்ல ஒரு கண நேரம் புரிஞ்சு பார்ப்போம். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அவனை புகழ்றதை விட அந்த உணவை கொண்டாந்து வைக்கும் போது நம்ம ஒரு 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 கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா தெரியும். சூப்பரா விரிச்சு நம்ம சாப்பிட.